ஐந்து வயதில் அண்ணன் தம்பின்னு சொல்லுவாங்க, பத்து வயதுல பங்காளின்னு சொல்லுவாங்க.
அடம் பிடிக்கிறியே நீ. யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா, எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு
இருக்கும்னு சொல்லிட்டு சிஸ்டரா இருக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா பிரதர் ஆயிட்டாங்க.
உன் பேர் என்ன?
எதுக்கு
தெரிஞ்சுக்கிட்டா பேரை சொல்லி கூப்பிடலாம்ல.
கொஞ்சம் பெருசாக பெருசாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா செல்லமும் அவனுக்கு தான். நான்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டேய் டேய் புரோட்டா வாங்கி கொடுக்க சொல்லுடா அம்மா பாட்ட அப்படின்னு போய் சொல்லணும். அவன் போய் வாங்கி கொடுன்னா சரி வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்க.
Is it?
Is it? அதுலயும் ரெண்டு புரோட்டா அவனுக்கு கொடுத்துருவாங்க. அவன் சின்ன பையன். அப்பதான் கடுப்பாகும், இது எதுக்கு பிறந்துச்சு, நானும் என் தங்கச்சியும் கூட இருந்திருக்கலாம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ், நாங்க மூணு சிஸ்டர்ஸ். நான் பிறந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தி பிறந்துட்டா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
மூணு வருஷம் கேப்ல கடைசியா ஒண்ணு பிறந்தது, அதுதான் பையன். அதுதான் இப்ப எங்க மூணு பேருக்குமே அதுதான் இப்போ வில்லன். நான்
பயம் அத கொடுத்தது யாரு? நாங்க. ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
தம்பி வந்துட்டு செவன்த் பேபி, ஆறு பொண்ணுங்க ஒரு பையன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆறு பொண்ணு ஒரு பையனா?
நான் ஆறாவது பொண்ணு, தம்பி ஏழாவது பையன்.
என்னடா சொல்ற?
நீங்க உங்க அப்பா அம்மாட்ட கேட்டீங்களா எதுக்கு ஏழு பிள்ளைங்க அப்படின்னு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஆமா,
பையன் வேணும் பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி ஒரு ஆறு சிஸ்டர்ஸ்.
டேய் நான் செத்துருவேன்டா போப்பா, என் படத்தை தாண்டி போ. நம்மளே பரிதாப நிலையில் தான் இருக்கிறோம், நம்ம இன்னொருத்தவனை பார்த்து பரிதாபம் பண்ணணுமா? அதாவது
எங்க அக்கா சொன்னாங்க, நீ பொண்ணது ரொம்ப ஹாப்பி ஹாப்பின்னு ஹாப்பி ஹாப்பின்னு சொல்லி கடைசியில ஆப்பா வச்சிட்டு இருக்காங்க.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
நம்ம சும்மா சரி பிறந்துட்டுமே வாழணும்னு வாழ்றோம், அவ்வளவுதான் சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அவனுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க, எனக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணிடுவேன், பத்து ரூபாய அப்படியே உடனே செலவு பண்ணிடுவேன். கடை
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
இவன் என்ன பண்ணுவான்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா வாங்கிட்டு மீதி காசு சேர்த்து வச்சிருவான். எங்க அப்பா எப்பவுமே என்ன சொன்னாங்க, அவனை பாரு வாங்கி எப்படி அதாவது கொடுக்குற காசு எப்படி சேர்த்து வைக்கிறான் பாரு.
திங்ஸ் எல்லாம் வாண்டட் திங்ஸ், அவருக்கு வாங்குறது எல்லாமே அன்வான்ட் திங்ஸ்.
சார் அப்படி
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்ல சார், இப்ப இந்த ஏஜ்ல பைக் தேவையா? ஆனா அததான் அவன் கேட்பான்.
Is it?
Is it?
காலையில சாப்பிட்டு போட்ட சாமான் அப்படியே இருக்கும், அது நான் நைட்டு வேலைக்கு நான் தூங்கணும்.
அவன் ஒரு தட்டு கழுவி வச்சிட்டானா ஐயோ பாத்திரம் கழுவுறான் பாரு அப்படின்னு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
காலையில எழுந்து கோலம் போடுறதுல இருந்து, வீட்டு வா வாசல் பெருக்கிறதுல இருந்து, வீடு பெருக்கிறதுல இருந்து,
என்னடா சொல்ற,
துவைச்ச துணி எடுத்து போய் மேல போய் காய போடுறதுல இருந்து, திருப்பி கொண்டு வந்து மடிச்சு வைக்கிறதுல இருந்து, இது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன்.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அதிகமா முடி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. வீட்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ அக்கா கிட்ட போய் கேளு, அக்கா ஓகே சொல்லிட்டா நீ முடி வளர்த்துக்கோ, ஏன் அக்கா ஓகே சொல்லணும் அப்படின்னு கேட்டா அவதான் ஃபர்ஸ்ட்.
நான் தான் லேட்டா? ஏண்டா என்ன இன்னைக்கு ஒரே நிமிஷப்தமா இருக்கு? எப்பவும் எந்திரிக்கும் போது கல்ல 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 கல்லன்னு ஏதோ ஒரு சத்தம்.
சார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சார் ஹேர் கட் பண்ணா. ஆனா ஹேர் கட் பண்ண மாதிரியா இருக்கு பாருங்க சார்.
சத்தம் போட்டு சிரிக்காத, நீ ஒரு பொம்பளை பொண்ணு, அதை மைண்ட்ல வச்சுக்கோ.
ம்.
ட்ரெஸ்
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
இப்படி போடாத, லிப்ஸ்டிக் வைக்காத, ஹேர் ஸ்டைல் இப்படி பண்ணாத, அது இதுன்னு ஒரு ஒரு பெரிய ரெட் ஃபிளாக்னா என் அண்ணன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இப்ப கூட பாருங்க, இவ்வளவு லிப்ஸ்டிக் தேவையா?
இல்ல, எங்க எபிசோடுக்கு நாங்க எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கல. நான்
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
இது ட்ரெடிஷனல் தானே சார், இதுல என்ன சார் குறை? இதுக்கே திட்டு சார்.
இதுக்கு நான் அந்த லிப்ஸ்டிக் கூட நான் ஏன் நோட் பண்ணேன்னா, சாப்பிடும்போது
அந்த லிப்ஸ்டிக் பிரச்சனை உனக்கு என்னப்பா பிரச்சனை?
என்னப்பா பஞ்சாயத்து
கேக்குறாருல சொல்லுங்கப்பா. சீக்கிரம் அள்ளி போடு, அள்ளி போடு.
அழகு இருக்கிறதுல தான் ஆபத்து இருக்கும். உனக்கு தெரியாது, உன்னை சுத்தி எத்தனை பேர் உன்னை பாக்குறாங்க, என்ன பண்றாங்க. நீ
ஓ, நீ அப்படி வரியா?
நீ ஒரு ஒரு பஸ்ல போற, ஒரு ஆட்டோல போறேன்னா ஆட்டோக்காரர் கூட உன் உன் மேல கண்ணு இருக்கும். எங்க போனா ஸ்கார்ஃப் கட்டிட்டு போ.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
கிளவுஸ் போட்டுக்கோ, இப்படி இரு அப்படி இருன்னு அப்படியே அப்பாக்கு அடுத்தது என் அண்ணன்.
நீங்க
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
இந்த ஜெனரேஷன் கிட்ஸ் நல்லா தான் இருக்காங்க. சீரியஸ்லி அவங்கள அப்படியே விடுங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
லவ் பண்ணக்கூடாது.
ஆ.
காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணி மாட்டிக்கிட்டான்.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
சரி, நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், சைலண்டா அந்த பொண்ணு நம்பர், அந்த பொண்ணு எங்களுக்கு தெரியும், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதை பிரேக்கப் பண்ணி விட்டுட்டோம்.
உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? எனக்குள்ள அவ்வளோ வலி இருக்கு.
இந்த பிள்ளை பத்தி இவங்கிட்ட தப்பா சொல்றது, இவனை பத்தி அவகிட்ட சொல்றது.
உங்களை மாதிரி கூட பிறந்த அக்காக்கள்.
அவன் உன்னை கண்ணு குட்டின்னு கூப்பிடுறான், நீ அவனை மாமா குட்டின்னு கூப்பிடுறான். அப்பா
ஏய், அது சும்மா விளையாட்டுக்கு பேசிருப்போம்டா.